ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala.agalya vlog. Sorry, நான் மாஸ்க் இருக்கிறதே மறந்துட்டேன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் பொங்கல் நெருங்கிடுச்சு. ஸோ நம்ம வீட்டை தான் இன்னைக்கு வந்து க்ளீன் பண்ண போகிறோம். கடைசியாக நம்ம வீடு வந்தப்போ வச்சது சும்மா ரேண்டமாக க்ளீன் பண்ணுவோமே தாண்டி ரொம்ப பெருசாலாம் க்ளீனிங் கிடையாது. பட் இன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். பொங்கல் ஸ்பெஷல் அப்போல்லாம் கிடையாது, சரி பொங்கல் வருதே பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதனால தான் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ நீங்களும் எல்லோரும் வீடு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு சிலர்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளுக்கு அப்படி ரெகுலராக வழக்கெல்லாம் கிடையாது, எப்போ டைம் இருக்கோ அப்போ பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ டைம் கிடச்சிது, அதுதான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மலை மாதிரி தலைக்காணி பெட்ஷீட்டெல்லாம் வந்து மூட்டை கட்டி வச்சுட்டோம். நம்ம வீடை சுற்றி, சாரி நம்ம ரூமை சுற்றி ஃபுல்லாக ஒட்டர் போட்டாச்சு. ஒட்டரை அடிச்சுட்டு ஓரளவு இந்த பீரோ கதவு இதெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டோம். இதுக்கப்புறம் இந்த ரூம் வந்து பெருக்கணும், இவ்வளோதான் வேலை. அப்படியே எப்படி வந்தோன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தொடச்சிட்டோம் பாத்ரூம் கதவுலாம். ஏன் தொடச்சிட்டேன் தொடச்சிட்டேன் நான் அதே சொல்கிறேன்னா அதை நான் தான் பண்ணேன், அதனால தான் அதை அத்தனை முறை காட்டுறேன். இந்த பொண்ணு ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துருக்கு. ஒன்றுமே பண்ணாமல் இல்லை, அவங்க தான் வாட்டர் மேன். பட் அவங்க வேறு வேலையாக இருக்கிறதுனால துணி போடுறதுனால இப்போதைக்கு அந்த ஜாபை எங்கள் அம்மா தான் பார்ட் டைமாக வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அம்மா வந்து இந்த ஹால், இந்த சைடு ஹால் ஃபுல்லாக அம்மா தான் வந்து ஒட்டரை அடித்தாங்க. ஸோ எல்லாம் நீட்டாக அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு ஒட்டரை கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது.
அங்கே பூஜை ரூம் அங்கே மேலே கொஞ்சம் அடிச்சு விட்றேன்.
ஸோ இங்கே ஒட்டரை அடித்தாச்சு. இதுக்கப்புறம் நான் இந்த ஃபோட்டோஸ் ஃப்ரேம்ஸு இதெல்லாம் வந்து நான் துடைக்கணும். ஸோ இந்த கேப்பில் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அகெயின் பாப்பாவோட சொப்பு சாமான் இதெல்லாம் கொஞ்சம் ஒளிச்சு கட்டி எடுத்துகிட்டு மீதியை தொடச்சி தொடச்சிட்டு இருக்காங்க.
ஃபேன் வச்சுருக்கேன்.
அகைன் உள்ளே ஃபேன் தொடச்சி முடிச்சாச்சு ரூமில். இவங்க வந்து ஒட்டரடிக்கிறேன்ற பேரில் ஏதோ பண்ணிட்டு திரியிறாங்க. இல்லை, நல்லா தான் எங்கள் அக்கா ஒட்டரடிப்பா. ஸோ இது பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா ரூம், அதாவது அக்கா மாமா ரூம். இங்கே பார்த்தீங்களா அப்படியே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக நீட் பண்ணி வச்ச மாதிரி தான் இருக்கும் இந்த ரூம். இப்போ இல்லை, இருங்க லைட் போட்டு காட்டுறேன். ஓகே, இந்த ரூம் பார்த்தீங்கன்னா இப்போன்னு இல்லை, எப்பயுமே இப்படி தான் இருக்கும். எங்கள் அக்கா அவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறாங்க கிடையாது, எங்கள் மாமா அவ்வளோ நீட்டாக வச்சுப்பார் இந்த ரூமை. ஸோ எப்பயுமே தொடச்சி ஒரு டஸ்ட்டு கூட இருக்காது. இது பாருங்க, ஏதாச்சும் ஒரு டஸ்ட் இருக்கா பார்த்தீங்களா? ஒன்றுமே இருக்காது, அவ்வளோ க்ளீனாக.
ஆமா, அந்த ரூம் எப்பவுமே நான் கிளீனா வச்சுப்பேன். ஏன்னா எங்க ரூம்ல டஸ்ட் விழக்கூடாதுன்றதுனால நான்
சொல்லிட்டேன் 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 போங்க போங்க, அவங்க பெருமையில சொல்லிட்டேன் போங்க. ஸோ இதோட ஃபுல் இந்த ரூம் க்ளீனாக இருக்கிறதுக்கு கிரெடிட்ஸ் ஃபுல்லாக எங்கள் மாமா தான். அவர் தான் இவ்வளோ நீட்டாக வச்சுப்பார். ஸோ இந்த ரூம் உள்ள நம்ம வேலை செய்ய வேண்டிய வேலையே கிடையாது. நம்ம பண்ண வேண்டியது என் ரூமு, இது கிட்டத்தட்ட அம்மாவோட ரூம் மாதிரி தான். ஸோ இந்த ஹால் பக்கம் ஃபுல்லாக அம்மா தான்.
இந்த ஹால், இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இன்றைக்கி க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் சொல்கிறேன். ஸோ இப்போ அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜும் க்ளீன் பண்ணோம், ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் நம்ம வீட்டில் ரெண்டு ஃப்ரிட்ஜு, ஒன்று எந்த ஒன்று வந்து அக்காது. ஸோ அதனால் இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் இன்றைக்கி நம்ம இந்த ஃப்ரிட்ஜ் மட்டும் உள்ளே க்ளீன் பண்ண போகிறோம், உள்ளேயும் சேர்த்து. ஆனால் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம வெளியே மட்டும்தான் க்ளீன் பண்ண போகிறோம். Because ஏன்னா இது வந்து இப்போ தான் ரீசெண்டாக க்ளீன் பண்ணாங்க. அண்ட் இன்னொரு மெயினான விஷயம், ஆமாம் நீ பண்ண, எங்கள் அக்கா பண்ணா.
கிளீன் பண்ணேன் நானு. நான்
கத்தாத கத்தாத இரு, இது எதிரி அழுத்தணும். ஓகே. அண்ட் மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய காய்கறிகள் இருக்குது, வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்களா ஃபுல்லாக இருக்குது. எடுத்து வெளில வச்சோன்னா வீணாக போயிடும். அதனால் இந்த ஒரு ஃப்ரிட்ஜ் மட்டும் உள்ளே மட்டும் க்ளீன் பண்ண போகிறதில்ல, பொறுமையாக அப்புறம் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா கீழே நின்று என்ன ஒயாரமாக தொடச்சின்னு இருக்கான்னு. நெட்டை கொக்கு, நெட்டை கொக்கு அனு.
என்ன தெரிகிறது?
பாப்பா பர்த்டேக்கு ஒட்டினது இந்த ஸ்டிக்கர் பூரா டிசைனுக்கு.
ரொம்ப கஷ்டமான வேலை பார்க்குற பொழுது
ஆமாம்மா, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு.
இந்த அணு வேலை போட்டு அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கு பாருங்க ஒரு பல்பு. இந்த இடத்துல போய் தொடப்பத்தை வச்சு கீழே தள்ளிட்டா. நல்ல வேலை உடையல. எங்கே அந்த பல்பு பொழைச்சிருச்சு ஒரு வழியா. எல்லாமே எங்கள் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், உங்களுக்குமே, நம்ம எல்லாருக்குமே இருக்காரு.
இருக்கு.
அது அவங்கவுங்களுக்கு தெரியும், நம்புறவங்களுக்கு இருக்காரு எந்த விதத்துலேயும். அதுதான் இது. சாய்ராம் சாய்ராம் பாருங்க, திருப்பியும் கையில் வச்சிருந்த பல்பை போட்டுட்டா, ரெண்டா உடைச்சிட்டா.
ஐயோ
ஏன்னா அவளுக்கு உடையாதுன்னு சொன்னல, அதுக்காக உடைக்கணும்னே உடைச்சிட்டா.
ஐயோ, நல்ல பல்பு உடைஞ்சு போச்சு. இல்லை, இது வந்து கேப் டைப்பு பிளாஸ்டிக்.
ஆனால் அது போட்டுடலாம். ஏன்னா இது வந்து இந்த இந்த கடையில் கொடுத்தாங்க. என்ன கடை?
இது வந்து பிளாஸ்டிக், அதனால அவ்வளோ சீக்கிரம் உடையல. அவ்வளோதான். கண்ணாடியாக இருந்தால் இந்நேரம் உடஞ்சிருக்கும்.
இங்க பாருங்க நம்ம வீட்டு குட்டி தெய்வம்.
எங்கள் செல்லக்குட்டி. எங்கள் வீட்டுக்கு வரவங்கெல்லாம் சாமின்னே நினச்சிப்பாங்களாம்.
ம், ஆமா,
இல்லை என்னோட பேத்தின்னு நான் தான் சொல்லுவேன்.
உங்களுக்கு பார்த்தோன்னே எப்படி தெரிஞ்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. பாக்யஸ்ரீ அழகா.
கிச்சன்லலாம் ஒற்றை அடிச்சுட்டானும் சூப்பராக. இப்போது இங்கே ஒரு குட்டி பால்கனி இருக்குது. நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிச்ச இடம் எதனால் தெரியுமா? இங்கே பாருங்க, இது இருக்கிற சூப்பராக ஒரு காலி மனை, அழகாக இயற்கையோட காற்றோட
பாத்திரம் கழுவலாம், வேடிக்கை பார்க்கலாம்.
பாத்திரம் கழுவுவோம். இங்கே இந்த இடத்துல வந்து நின்னாலே ஒரு தனி சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ காலியாக காற்று அப்படி அடிக்கும் இங்கே.
நிறைய பேர் எங்கள் வீட்டுக்கு வரவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது எனக்கு கஷ்டமாக இருக்கும். என் ரெண்டு மகளும் எனக்கு ரெண்டு கண்கள், இதில் யாரும் ஏற்ற குறைவில்லை. ஆனால் என் அகல் வேலை செய்யல வேலை செய்யலைன்னுவாங்க, அனுதான் வேலை செய்யுது, இல்லைன்னா நான் செய்கிறேன்னுவாங்க. அப்படி இல்லை, நாங்கள் மூணு பேருமே எங்கள் வீட் வீட்டில் இருக்கிற வேலையை பகிர்ந்து தான் செய்வோம். அது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா முன்னாடி பாத்திரம் கழுவுது வீட்டு பெருக்கிறதெல்லாம் அகல் செஞ்சிருவா கலா. ஆனால் அனு வந்து சமைப்பா. அப்போ வந்து எல்லாருக்கணுக்கும் வரும்போது அம்மா சமைக்கிறாங்க, அனு சமைக்கிறாங்க, அகல் சும்மா இருக்குது அப்படின்வாங்க. ஆனால் உண்மையிலேயே வீட்டை ஃபுல் க்ளீனிங் பண்ணுறது அகல்யா தான்.
பார்த்தீங்களா, கடமை உணர்ச்சி பக்கத்து வீட்டுக்கெலாம் போயிடுச்சு ஓட்டர் அடிக்கிறதுக்கு எங்கள் அம்மா. போயிடுமா அப்படியே கீழே ரெண்டு ஃப்ளோரும் போயிடு, அப்படியே படிக்கல ஃபுல்லாக அடிச்சுன்னு போயிடு.
நம்ம வாசல்
இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்மளோட டஸ்டிங் வேலை முடிஞ்சிருச்சு. அதாவது ஒட்டடை வேலை முடிஞ்சிருச்சு, ஒட்டடை வேலை கட்டடை வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம துடைக்கணும். இந்த ஃப்ரிட்ஜ் ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா துடைக்கணும். லைட்டாக சும்மா ட்ரை கிளாத்தில் தான் தொடச்சிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம ஈரம் பண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வீட்டு மொத்தத்தையும் பெருக்கி மாப்படிக்கணும்.
என்ன டிராயிங் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அது ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்குது. பாருங்க, இந்த இது ஒட்டி ஒயிட் ஒயிட் ஆயிடுச்சுல, அச்சு பாப்பாவோட கிரைன்ஸ் வச்சு அடிச்சிட்டோன்னா இப்போ ஓரளவு தெரிலல்ல. இதெல்லாம் லாங்லேருந்து இல்லை, லாங்லேருந்து பார்த்தா தெரில.
புள்ளி புள்ளியா தெரியுது.
ஓரளவு மேனேஜ் பண்ணுறேன். ஓ, எல்லாம் சுத்தமாக கழுவி க்ளீனாக எடுத்துன்னு வரணும், சரியா?
ஏன் போய் கீழே தூக்கி போட்டு உடச்சிட்டு வந்துருவேன்.
ஏய், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஃபுல்லாக வெளியில் தொடச்சிட்டேன். அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜ் பாருங்கள், இதையும் ஃபுல்லாக வந்து தொடச்சி முடிச்சிட்டேன். வெளியே அவுட் சைட்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த கையாண்டெல்லாம் ரொம்ப அழுக்குந்துச்சு, இப்போ பளபளன்னு தொடச்சாச்சு. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப கலீஜாக இருக்குது. இதை தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ தொடச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜ் எவ்வளோ சூப்பர் ஆயிடுச்சு பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் ஃப்ரிட்ஜு உள்ளெல்லாம் துடைக்கிறேன், வெளியே கூட தொடச்சிருப்பேன். உள்ளே ஃபஸ்ட் டைம் துடைக்கிறேன். ஓரளவு நீட்டாக தொடச்சிட்டேன்னு நினைக்கிறேன். தண்ணி மட்டும் ட்ராப் ட்ராப்பாக விழுந்துட்டுருக்கு இந்த ஃப்ரீசர்லேருந்து. இப்போ ஏதாச்சும் சுவிட்ச் ஆன் பண்ணேன். ஸோ ஃப்ரிட்ஜ் தொடச்சி முடிச்சாச்சு.
ஹாய். ஸோ பார்த்தீங்கன்னா டைம் வந்து லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. லெவன் தேர்ட்டிக்கெலாம் ஓரளவு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கினோம். பட் இப்போ வரையும் க்ளீனிங் தான் நடந்துகிட்ருக்கு. க்ளீனிங், கழுவிங் அந்த மாதிரி இன்னும் பெருக்கவே ஆரம்பிக்கலை. பெருக்கிட்டு தொடச்சி முடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. அச்சு ஸ்கூல்லேருந்து ஒரு ரெண்டரை மணி மேலே வருவா. ஸோ அதுக்குள்ளே முடிச்சிட்டோன்னா ஓகே தான். ஹாய். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபுல்லாக வீடை பூரா பெருக்கி கூட்டியாச்சு, ஃபுல் க்ளீன். ஸோ
எல்லா ரூமுமே ஹாலு கீழு எல்லாத்தையும் வந்து நீட்டாக பெருக்கிட்டேன் நான். இப்போது அடுத்து மாப்பிங் மாஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க, எங்கள் அக்கா. ஸோ அவங்க மாப் போட்டோடனே எவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகிருக்குன்னு. இப்போ அடுத்து அகெயின் மறுபடியும் ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து மறுபடியும் துடைக்கணும். ஏன்னா ஃபுல்லாக பெருக்கினதுனால டஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி. ஓரளவுக்கு முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் தொடச்சிட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் ஏற கட்ட வேண்டிய விஷயத்தெல்லாம் ஏற கட்டி கரெக்டாக வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு ஃப்ரிட்ஜை ஒரு தொட தொடச்சி விட்டோன்னா பர்ஃபெக்டாக முடிஞ்சிடும் வேலை.
ஸோ பார்த்தீங்கன்னா மாப் மாஸ்டர் வந்து மாப் போட்டுனுக்குறாங்க. அங்கே ஒரு கேப்பு, என்னம்மா கேப் கேப்பாக தச்சுனுக்கிற?
எங்க இருக்கு?
இதோ இந்த இடத்துல. என்ன அப்படியே வா வா, இந்த பக்கமாவே வா வா, ஆ வா இந்த பக்கம் வா, அப்படியே வா. ஆ இப்போதான் ஃபில் ஆயிடுச்சு.
இங்கெல்லாம் தொடைக்கவே இல்லடி. இந்த சைடு மட்டும் தாண்டி தொடைக்கணும்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா ரொம்ப அவசர அவசரமாக ஒரு தக்காளி சாதம் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா மணி ரெண்டு ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. அதனால் ஒரு சிம்பிளான ஒரு டிஷ்ஷாக அம்மா வந்து ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் அம்மா அவசரமாக எது செஞ்சாலும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். பிரியாணி அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன் அம்மா.
கண்டிப்பாக தக்காளி சாதம்னு நினச்சேன், அப்படியே குட்டி மீல் மேக்கர் போட்டு அப்படியே பிரிஞ்சு சாதமாக ஆக்கிட்டேன்.
அம்மாவோட அன்பு கலந்தாலே அந்த சாப்பாடு வேறு லெவல் டேஸ்ட். ஸோ பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட மணி ரெண்டு ஆயிடுச்சு. ஒரு நாலு மணி நேரமாக நம்ம வந்து வீட்டை க்ளீன் பண்ணி ஃபைனல் லுக் வந்து இப்போ பார்க்குறோம். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இந்த கொடிக்கயிறுலாம், ஏன்னா இப்போ மழை டைம் இல்லையா, ஸோ அதனால இந்த கொடிக்கயிறுலாம் இருக்கிறனால கொஞ்சம் ஒரு மாதிரி கிளம்ஸியாக ஒரு மாதிரி கச்சாமுச்சான்னு தெரியும். மற்றபடி வந்து நம்ம வீடு கொஞ்சம் சின்ன வீடு தான். ஸோ ரொம்ப ஸ்பேஸ்லாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் எல்லா சைடுமே பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு பொருள் நம்ம வச்சுருப்போம். ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி அன்னீட்டாக தெரியலாம். பட் மற்றபடி வீடு இப்போ எங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியுது, முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ தான் நாங்கள் என்னமோ வீடு வந்த மாதிரி தெரியுது. ஸோ புது வீடு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அந்தளவுக்கு நீட்டாகவே க்ளீன் பண்ணிட்டோம். இந்த கிச்சன் இதெல்லாம் அம்மா டக்குன்னு நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களே க்ளீன் பண்ணி முடிச்சிட்ருக்காங்க. எனக்கே ஷாக்கிங்.
ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டும் வந்தாச்சு ஃப்ரெஷ்ஷாக. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை. ஸோ இன்னைக்கான டே வந்து நம்மளுக்கு இப்படி தான் போச்சு. ஸோ எல்லோரும் நினைப்பீங்க வீடியோ எடுக்கிறவங்க வீட்டில் வேலையே பார்க்க மாட்டாங்கன்ட்டு. அப்படியெல்லாம் கிடையாது, நாங்களும் நிறைய வேலை பார்ப்போம். ஸோ அதுவும் அன்மேரிடாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, அவ்வளோவா ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ நான் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தேன், ஓபி அடிச்சுட்டு தெரியலாம். பட் மேரிட் ஆகிட்ட பிறகு எல்லா பொறுப்புகளையும் தாண்டி தான் வந்து சோஷியல் மீடியா அப்படின்ற ஒன்று ஒரு விஷயத்துக்குள்ளே வந்து நமக்கு எது தேவை அப்படிங்கிற அந்த கரெக்டான பாதையை தேர்ந்தெடுத்து போய் போயிட்டுருக்கவங்களுக்கு ரொம்பவே ரிஸ்க் இருக்குது. ஸோ எல்லாம் தாண்டி தான் இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணிகிட்ருக்கோம். கமெண்ட் பண்ணிட்டு போயிடுறது ஈஸி. ஸோ அதெல்லாம் நான் எடுத்துக்க மாட்டேன், பட் இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ
இதோட நம்ம வீடியோ முடிஞ்சது. இதோட ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாடா, பாய்.